வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் பிரியா பாலகுமார். செங்குன்றத்தில் ஸ்ரீவாரி விங்ஸ் ஹோண்டா புதிய ஷோரூம் திறப்பு. அமைச்சர்கள் சிவசங்கர், ஆவடி சாமு நாசர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். தென்னிந்தியாவில் மிக புகழ்பெற்ற ஸ்ரீவாரி விங்ஸ் ஹோண்டா புதிய ஷோரூம் திறப்பு விழா செங்குன்றம் பைபாஸ் சாலையில் நிர்வாக இயக்குநர்கள் ஏ கே சசிகுமார், ஸ்ரீதேவி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர், சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு புதிய ஷோரூமை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். தமிழக அரசின் கௌரவ தலைமை பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாதவரம் எஸ் சுதர்சனம், ஆ கிருஷ்ணசாமி, டி ஜே எஸ் கோவிந்தராஜன், துரை சந்திரசேகர், செங்குன்றம் பேரூராட்சி தலைவர் கு தமிழரசிகுமார், துணைத் தலைவர் ஆர் இ ஆர் விப்ரநாராயணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து முன்னிலை வகித்தனர். Honda motor cycle and scooter India பிலிட் பிராந்திய மேலாளர்கள் சச்சின் பவர்ஜான், குருராஜ் வசந்த் ஜோசி ஜான், மண்டல மேலாளர்கள் மஞ்சுநாத் ரெய்கர் ஜான், அரவிந்தன் ஜான் ஆகியோர் விற்பனையை துவக்கி வைத்தனர். இதுகுறித்து ஸ்ரீவாரி விங்ஸ் ஹோண்டா ஷோரூம் உரிமையாளர் ஏ கே சசிகுமார் கூறுகையில், கடந்த இருபது ஆண்டுகளாக வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவை செய்து வருகிறோம். அவர்களின் ஆதரவோடு ஆசியோடு ஸ்ரீவாரி விங்ஸ் ஹோண்டா ஷோரூம் மூலம் வாடிக்கையாளர்களுக்கான சேவையை விரிவாக செய்கிறோம். எங்களிடம் ஹோண்டா வகையை சேர்ந்த அனைத்து இருசக்கர வாகனங்களும் கிடைக்கும். இங்கு குறைந்த முன்பணம் செலுத்தியும் வாகனம் பெற்றுக்கொள்ளலாம். திறப்பு விழாவை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கான குலுக்கல் முறையில் சிறப்பு பரிசுகளாக வைர நெக்லஸ், குளிர்சாதன பெட்டி, மடிக்கணினி உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இருசக்கர வாகனங்கள் வீட்டுக்கு வந்து டெலிவரி செய்யப்படும். வாடிக்கையாளர்களுக்கு வாகனங்களுக்கு வட்டியில்லா கடன் எளிய முறையில் விரைந்து செயல்பட நாங்கள் காத்திருக்கிறோம். இதனை அனைவரும் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் ஷோரூமில் அதிநவீன வசதிகளுடன் அனுபவம் வாய்ந்த பணியாளர்கள் உள்ளதால் வாடிக்கையாளர்கள் மனம் மகிழும்படி சேவை சிறப்பாக இருக்கும் என்றார்.
அவர்களுக்கு எங்கள் அன்பு வாடிக்கையாளர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். I would like to வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து ஒரு தங்க பரிசு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.